திரு அருட்பா உரைநடை உபதேசப் பகுதி, பக்கம் அறுநூற்று அறுபத்தி நான்கு. பத்து. சுத்த சன்மார்க்க பிரார்த்தனை. ஒருவன் பிரார்த்தனை செய்வதில் அவனுக்காக மட்டும் செய்வது சரியல்ல. இந்த உலகமெல்லாம் வாழும்படி பிரார்த்தனை செய்தல் வேண்டும். அப்படிச் செய்வதால் அதில் ஒருவனுக்கு வேண்டியவை எல்லாம் அடங்கிவிடுகின்றன. பிரார்த்தனை செய்ய வேண்டுமாகில் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதே என் பிரார்த்தனையாகும். பாதி இரவே எழுந்தருளிப் பாவியேனை எழுப்பியருட் ஜோதி அளித்தென் நுள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய். நீதி நடஞ்செய் பேரின்ப நிதிநான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியா தென்போலிவ் உலகம் பெறுதல் வேண்டுவனே. அருட்பா பதிப்பகம் மூன்றாயிரத்து எழுநூற்று இருபது. திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருட்பெரும் ஜோதி. அரு.